என் பிள்ளைக்கு, பெண் பிள்ளைக்கு திருமணம் ஆகணும்னு கேளுங்க, ஆம்பளை பிள்ளைக்கு திருமணம் ஆகணும்னு கேளுங்க, குழந்தை வேணும் அப்படின்னு கேளுங்க. இது இப்பெல்லாம் நீங்க கேட்க வேண்டிய நேரம், கேட்கணும். கண்ண மூடிட்டு சும்மா இருக்கக்கூடாது. அக்கா எந்த ஊர்ல வாங்கணும் இந்த புடவைன்னு கேட்க கூடாது, இந்த நகை எங்க வாங்கினீங்கன்னு இங்க கேட்க கூடாது, அது எப்படியும் கேட்கலாம். ஆனா நீங்க கேட்க வேண்டிய விஷயம் அந்த இறைவன்ட்ட கேட்கணும். இறைவன் என்ன கேட்கிறான் தெரியுமா? அந்த உலகத்துல ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே. இதோ சிவாச்சாரியார் பெருமக்கள் அந்த அற்புதமாக அந்த கலசத்தினை கையிலே எடுத்து விட்டார்கள். மெல்ல மெல்ல அந்த மந்திரங்கள் முழங்க அந்த அற்புதமான மஞ்சள் துணி சுற்றப்பட்ட அந்த பொன் துணி சுற்றப்பட்ட அந்த கலசத்தில் உள்ள நீரை உங்களுடைய தரிசனத்திற்காக சிவாச்சாரியார் பெருமகனார் எடுத்து உங்களுடைய பார்வைக்கு காட்டுகின்றார். அதை நன்றாக இரு கரம் கூப்பி மேல் நோக்கி வணங்கி சிவாச்சாரியார் பெருமகனாருடைய அந்த மந்திரங்களுக்கு நாம் எல்லாம் நன்றி கூறி, அவர்கள் செய்த அந்த யாகசாலை பூசைகளுக்கு நாம் எல்லாம் நன்றி கூறி, எங்களுடைய ஆகம பிரிவினர் ஆனந்த சிவாச்சாரியாருடைய குழுவினர்களுக்கு நாம் நன்றி கூறி இந்த கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது என்ற செய்தியினை உங்களுக்கு நான் அறிவிப்பதிலே பெருமைப்படுகின்றேன். தண்டார் குடையாய் கடந்தருணை தாயாய் ஞானசேகரியாய் தன்னை கழித்து அடியவரை காக்கின்ற தெய்வ அன்னமுதாய் இறை அமுதாய் நமக்கு கிடைத்த அந்த அற்புதங்களை எல்லாம் போற்றுவிக்கின்ற அந்த கும்பாபிஷேக பெருவிழா அது அருள்மிகு பூர்ணாம்பிகா புஷ்கலாம்பிகா சமேத கலிதீர்த்த ஐயனார் சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்ற செய்தியினை உங்களுக்கு நான் அறிவிப்பதிலே நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். பெரியவர்களே, கூட்டமா சென்று உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை நீங்க பத்திரமா பாத்துங்க, நகைகள்லாம் பாத்துங்க, செல்போனை பாத்துங்க, குழந்தைகளை பாத்துங்க, கூட்டத்தோட கூட்டமா பொருள்களை தவறு விட்டு விடாதீர்கள் இந்த காவல்துறை அறிவிப்பினை தந்து அழகான இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் எல்லா நலன்களையும் இறைவன் அருள வேண்டும் என்கின்ற அந்த அற்புதமான செய்தியினை உங்களுடைய மனங்களிலே பதித்து இறைவனுடைய பாதார பிந்தங்களை நீங்கள் அழகாக பணிந்து அந்த கலியத்தை ஐயனாருடைய பெரும் புகழ் அந்த பேரருளை நினைத்து பார்க்க வேண்டும் என்று நான் அந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அருமை பெரியோர்களே, அழகாக அந்த கும்பாபிஷேக பெருவிழாவானது நிறைவேற்றப்பட்டு இந்த அருமையான சூழல் இருக்குது. இப்போ நீங்க அந்த கலசம் ஒன்று ரூபாய் 100 என்ற அளவிலே ஆலயத்தினுடைய முற்புறத்திலே நீங்க போய் அந்த டோக்கனை பதிவு செய்து அவர்களிடம் டோக்கனை வாங்கிட்டு வந்து அந்த யாகசாலையில அந்த டோக்கனை கொடுத்து அந்த மந்திர நீரினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சொல்லுங்க. ஹலோ, இதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல அன்னதானம் இருக்கு. அம்பாள் அன்னதான குழு, அம்பாள் அன்னதான குழு சார்பா ஒரு நல்ல ஒரு அன்னதானம் நடைபெற போகுது. அதையும் நீங்க வந்து பெற்று பயனடைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நேரத்திற்கு எல்லாம்.